அப்டேட் அப்டேட் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம பசங்களுக்கு சூப்பரான அப்டேட் வந்து நம்ம lyca வந்து ரொம்ப நாள் கழிச்சு விட்ருக்காங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு அப்டேட்டாக வந்து இன்றைக்கி போட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம Fahadh Faasil சாருக்கு வந்து பர்த்டே விஷஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி போட்டு ஒன் பிஎம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த அந்த ட்வீட் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பாக வந்து அது வந்துச்சு. என்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அப்புறம் அமிதாப் பச்சன் சாரோட நடுவில் நம்ம Fahadh Faasil நிற்கிற மாதிரி சூப்பராக வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப தாறுமாறான பிக்சராக இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போதே ஸ்க்ரீன் ஸ்க்ரீனோட ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்துச்சு அந்த ஃபோட்டோஸ்லேயே. இது வந்து நம்ம படத்தில் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு வந்து எனக்கு இப்போ பார்க்கும்போது வந்தீங்கன்னா பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருக்குங்க. ஏன்னா என்ன மாதிரி ரோல் பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்கன்றது வந்து தெரியல. இந்த ஃபோட்டோக்கே இப்படி தெரிகிறது. நம்ம போய் பார்த்தோம்னா இன்றைக்கி இன்ஸ்டா இந்த எக்ஸில் போய் பார்த்தோம்னா நிறையாவே வந்து பயங்கரமான நியூஸஸ்லாம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் மறக்காம அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தலைவர் நம்ம அமிதாப் பச்சன் சார் அப்புறம் நம்ம Fahadh Faasil சார் வந்து எப்படி இருக்கான்ற வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி lyca வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா படத்தோட தேதியை வந்து இன்னும் சொல்லாமே இருக்காங்க. அக்டோபர்னு சொன்னாங்க, இன்ன வரை அதை பற்றி தேதி வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறையா வந்து அப்டேட்ஸ் இருக்குது. நம்ம தலைவரை பற்றி நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.